நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனி நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்து சமய அறநிலைத்துறை இந்த டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கிற ஒரு இந்து கோவில், அதாவது Kanchipuram ஏகாம்பரநாதர் சுவாமி கோயில் இருக்கிற வேலைவாய்ப்பு பற்றி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான கல்வி தகுதி, எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், இதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் தேவை, இது ஆன்லைனில் பண்ணணுமா ஆஃப்லைனில் பண்ணணுமா, அப்படி ஆஃப்லைனில் பண்ணுற மாதிரியாக இருந்தால் இது கூட என்னென்ன சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணி அனுப்பணும், எத்தனை நாளுக்குள்ளே அனுப்பணும், ஃபீஸ் எவ்வளோ பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன வேலைகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கோயில் பார்த்தோம் அப்படின்னா சென்னை அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில் Kanchipuram வேலைவாய்ப்பு விண்ணப்பம் கோரும் விளம்பர அறிவிப்பு. இதில் வந்து என்னென்ன ஜாப் ப்ரிஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சரக்கரை காப்பாளர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், தோட்ட பராமரிப்பாளர், கால்நடை பராமரிப்பாளர், இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு வேக்கன்சி தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு, அதாவது எட்டாம் வகுப்பு தேர்ச்சியாக இருக்கிறவங்களும் எலிஜிபிள், பத்தாம் வகுப்பு தேர்ச்சியாக இருக்கிறவங்களும் இதுக்கு எலிஜிபிள், அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து எட்டாம் வகுப்பு எது எதுக்கு அப்படின்னா அலுவலக உதவியாளருக்கு பாருங்க, அதுக்கு எட்டாம் வகுப்பு மட்டும் தேர்ச்சி ஆகியிருந்தால் எலிஜிபிள். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சரக்கரை காப்பாளர் அப்படின்னு அவதில் தேவைன்னா இரவு காவலர், அதாவது நைட் வாட்ச்மேனுக்கு வந்து தமிழில் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கால்நடை பராமரிப்பாளர், அவங்களுக்கு தமிழில் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ மேக்ஸிமம் என்னன்னா ஒரு எயித்து, ஒரு டென்த்து, ஒரு ஃபிஃப்த்து அந்த மாதிரி இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் குறிப்பிட்ட ஜாப்புக்கு எயித்து டென்த்து கம்பல்சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஓதுவாரம், ஓதுவார்ன்றது அர்ச்சகர் சொல்லுவாங்களா அந்த மாதிரி தமிழில் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்க வேண்டும். சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனங்கள் நடத்தும் மூன்றாண்டு பாடப்பிரிவை முடித்ததற்கான சான்றிதழ் வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த ஓதுவார் பணிக்கு. அடுத்து சுயம்பாகின்னு ஒரு இது, ஸ்ரீபாதம் தாங்கி, இப்படியெல்லாம் நிறைய போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு யார் எலிஜிபிள்னா பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். எப்பன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதியில பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவராகவும் இருக்க வேணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி தான் நம்ம அங்கே பார்த்தாச்சு. மற்றபடி வந்து வயது வரம்பு பதினெட்டுலேருந்து நாற்பத்தி அஞ்சு.
சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணுன்றது பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும், ஆன்லைனில் கிடையாது. ஆன்லைன்லேருந்து நீங்கள் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி மேனுவலாக ஃபில் பண்ணி அதை வந்து பை போஸ்ட் மூலியமாக தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அப்ளிகேஷனுக்கான லிங்க்கு இந்த பிடிஎஃப் கூடயே ஜாயிண்டில் கொடுத்துட்றாங்க. அது எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றது இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்கள். H R C V dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப்கான அப்ளிகேஷன் லிங்க்கை நான் கொடுத்துட்றேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து மேனுவலாக ஃபில் பண்ணி கேட்டிருக்க சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சி வச்சுருங்க. அதுக்கு வந்து விண்ணப்பங்கள் வந்து எந்தெந்த எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணுன்றதை தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்கள். செயல் அலுவலர், சென்னை அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில், எண் முந்நூற்றி பதினைந்து, தங்கசாலை தெரு, சென்னை ஆறு லட்சத்தி மூணு. அந்த முகவரிக்கு அனுப்பணும். போஸ்ட் மூலயமா அனுப்புறது எப்போ வந்து சேரணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் வந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி. அதாவது இருபத்தி ஏழாம் தேதி ஒன்றாவது மாதம் ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அஞ்சே முக்கால் மணிக்குள்ளே வந்து சேரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வர்றது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இது வந்து பக்கத்துலேயே இருக்கிறவங்க வந்து போஸ்ட் மூலியமாக தான் அனுப்பணுமா அப்படிங்கிறது கிடையாது. பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஃபில் பண்ணி நேராக போயிட்டு நீங்கள் திருக்கோயில் வளாகத்திலேயே கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறமா இதில் வேறு எதுவும் சேர்க்காத மாதிரி எதுவும் இல்லை. இதில் சர்டிஃபிகேட் என்னன்னா ஒரு அட்டஸ்டட் வாங்குற மாதிரியோ இல்லை வேறு ஏதாச்சும் வாங்குற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து விண்ணப்ப படிவம். இதில் வந்து பெயர், முகவரி, முகவரி வந்து உங்கள் ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை அப்படியே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதோட ஃபோட்டோ ஒட்டிக்கிட்டு என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு போட்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு இதை போட்டிங்கன்னா அது கூட சர்டிஃபிகேட்டை நீங்கள் இது கூட அட்டாச் பண்ணுற மாதிரி வரும். டேட் ஆஃப் பர்த்து, என்ன சமயத்தை சார்ந்தவங்க, மேக்ஸிமம் இந்து சமயத்தை சார்ந்தவங்க தான் இதில் முன்னுரிமை கொடுப்பாங்க. என்ன கம்யூனிட்டி, நீங்கள் என்ன ஜாதின்றதை மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரூஃபை நீங்கள் இணைக்கணும். முன்னுரிமை ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் முன்னுரிமை அப்படின்றது எப்படின்னா முதல் பட்டதாரியோ இல்லை விடோவோ இல்லை அந்த மாதிரி மாற்றுத்திறனாளியோ இல்லை அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முன்னுரிமை அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதையும் அட்டாச் பண்ணணும். நோட் இதில் வந்து தெளிவாக சொல்லிவிட்டு அப்புறம் அட்டாச் பண்ணணும். பார்த்தீங்க அடுத்தனா தொலைபேசி நம்பர், ஃபோன் நம்பர்லாம் கரெக்டாக போட்டுருங்க, மெயில் ஐடி கரெக்டாக போட்டுருங்க, எந்த பணிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றது இதில் மென்ஷன் பண்ணணும். அப்போ ஒரு ஒரு பணிக்கு தனித்தனி அப்ளிகேஷன் அப்படிங்கிற மெத்தடில் இருக்குது இது. ஸோ ஒருவேளை எயித்து படிச்ச எயித்துக்கான குவாலிஃபிகேஷன் இருக்கிற வேலைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், டென்த்துக்கான குவாலிஃபிகேஷன் இருக்கிற வேலைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ரெண்டுத்துக்கும் ஒரே அப்ளிகேஷன் கிடையாது, வெவ்வேறு அப்ளிகேஷன். ஸோ அதை மென்ஷன் பண்ணணும். மருத்துவ சான்று மருத்துவ சான்று கேட்குறாங்க பாருங்க. இதுதான் டாக்டர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு வந்து பேசிக்கான செக்கப், அதாவது பிபி, சுகரு, ஏதாச்சும் உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, இல்லை சர்ஜரி ஏதாச்சும் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டு. அது வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே டாக்டர்கிட்ட போயிட்டு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. அந்த நகல் நீங்கள் வச்சு அனுப்புகிற மாதிரி வரும் பை போஸ்ட்டில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது கூட என்னென்ன இணைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்க. என்னென்ன இணைக்கணும்னா கல்வி தகுதி சான்றின் நகல்கள், டிசி மார்க் ஷீட்டோட ஜெராக்ஸு, சாதி சான்றிதழோட ஜெராக்ஸு, ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, முன்னுரிமை இருக்குது அப்படின்னா அதுக்கான ஜெராக்ஸு, ஆதார் கார்டு ஜெராக்ஸு, சென்னை மாவட்ட விண்ணப்பதாரர்கள் ஐம்பதும் இர இதர மாவட்ட விண்ணப்பதாரர்கள் எழுபத்தஞ்சுக்கான தபால் தலையுடன் கூடிய உரை. அதாவது சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்களே இருந்தாங்க அப்படின்னா அந்த அஞ்சலக அந்த அஞ்சல் கவர் இருக்கு பாருங்க, அதில் வந்து அம் ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள அந்த ஸ்டாம்ப் ஓட்டணும். சென்னையை தவிர்த்து பிற மாவட்டங்களை சேர்ந்தவங்க எழுபத்தஞ்சு ரூபாய் மதிப்புள்ள போஸ்ட் கார்டு, லெட்டர் கார்டு வாங்கி நீங்கள் அனுப்பணும். இதெல்லாம் சேர்த்து அனுப்பணும். நிபந்தனைகளை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த நிபந்தனைகள் வந்து யாருக்குன்னா இப்போ நம்ம அப்ளை பண்ணுற கேண்டிடேட் வந்து இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது என்னன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கணும், அட்ரஸ் கரெக்டாக இருக்கணும், குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வந்து சேரணும். அப்புறம் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அப்புறம் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரியான இதுதான் இருக்கும். இதை நீங்கள் டீட்டெயிலாக படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் டேட்லாம் பார்த்துக்கோங்க. பூர்த்தி செய்து திருக்கோயிலுக்கு வரப்பெறும் விண்ணப்பங்களில் தகுதியான விண்ணப்பங்களுக்கு மட்டுமே நேர்காணலுக்கான அறிவிப்பு அனுப்பப்படும். ஸோ நம்ம ஏதாச்சும் தப்பாக ஃபில் பண்ணிட்டாலோ தப்பான டாக்குமெண்ட்ஸ் வச்சுட்டாலோ நம்மளோட அப்ளிகேஷன் வந்து எடுத்துக்க மாட்டாங்கன்றதுக்கான அர்த்தம் தான் அது. ஸோ பண்ணும்போது தெளிவாக அழகாக நிதானமாக பொறுமையாக பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. All the best. நன்றி, வணக்கம்.